வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க. முருங்கைக்கீரை போண்டா செய்யலாம் வாங்க. ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. 1/4 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் குக்கிங் சோடா, 2 கையளவுக்கு முருங்கைக்கீரை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறாங்க. இதில் இதற்கு தேவையான ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 3 பொடியாக நறுக்குன பச்சை மிளகாவும் இதோடு சேர்த்து தண்ணீர் விட்டு நல்லா போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கிறாங்க. முருங்கைக்கீரையே பிடிக்காது அப்படி சொல்கிறவங்க கூட இது மாதிரி முருங்கைக்கீரை போட்டு ஒரு போண்டா செஞ்சு கொடுக்கும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது கடல மாவு செட் ஆகாது பிடிக்காதன்றவங்களுக்கும் இது கோதுமை மாவில் செய்கிறதுனால பிடிக்குங்க. எண்ணெய் சூடேறின பிறகு இதை பொரித்து எடுத்தோம்னா முருங்கைக்கீரை போண்டா ரெடிங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ், பெரியவங்க எல்லாருக்குமே இந்த போண்டா ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் சூடான டீயோட இந்த வடை சரியான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.